மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளைக்குரிய தேவ மன்னாவாக ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார். மனுஷன் ஜீவ ஆத்துமாவானான். ஆமெனை கேட்கிற அன்பான தேவச்சனமே, மனுஷனை ஆண்டவர் ஜீவ ஆத்துமாவாக்கினார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இந்த உலகத்திலே ஆண்டவரால் படைக்கப்பட்ட அனைத்து ஜீவராசிகளுக்கும் அனைத்து உயிரினங்களுக்கும் சரீரம் இருக்கிறது, ஆவி இருக்கிறது. ஆனால் மனிதனுக்குள் மட்டும்தான் ஆண்டவர் ஆத்துமா என்று ஒன்றை வைத்திருக்கிறார். மூன்று யோவான் இரண்டாம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம், பிரியமானவரே, உன்னுடைய ஆத்துமா வாழ்வது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு என்று வேதம் சொல்லுகிறது. ஆத்துமா வாழ்ந்திருக்க வேண்டும், ஆத்துமா பிழைத்திருக்க வேண்டும். ஆத்துமா ஏன் பிழைத்திருக்க வேண்டியது அவசியமாயிருக்கிறது? வேதம் சொல்லுகிறது. எசேக்கியேல் பதினெட்டாம் அதிகாரத்திலே இருபதாம் வசனத்திலே நாம் பார்க்கும் போது, பாவம் செய்கிற ஆத்துமா சாகவே சாகும். எனவே மரித்து போன நிலையிலே காணப்படுகிற அந்த ஆத்துமா உயிர்ப்பிக்கப்பட வேண்டியது அவசியமாயிருக்கிறது. எதனாலே இந்த மரணம் நேர்கிறது என்று சொன்னால், எபேசியர் இரண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம், ஐந்தாம் வசனம், எட்டாம் வசனம் போன்ற வார்த்தைகள் நமக்கு எதை போதிக்கிறது என்று சொன்னால், அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாய் இருந்த உங்களை அவர் உயிர்ப்பித்தார். உயிர்ப்பித்தல் எப்போது காணப்படுகிறது? எப்போது மரித்து போன நிலையில் இருந்த ஆத்துமா உயிர்ப்பிக்கப்படுகிறது, அது பிழைத்திருக்கிறது என்று சொன்னால், எனக்கு அன்பானவர்களே, ஆத்துமாவை பிழைத்திருக்க செய்யக்கூடிய ஒன்றே ஒன்று தேவனுடைய வார்த்தை மட்டும்தான். யாக்கோபு ஒன்றாம் அதிகாரத்திலே இருபத்தி ஒன்றாம் வசனம் சொல்லுகிறது, அழுக்கையும் கொடிய துர்க்குணத்தையும் ஒழித்துவிட்டு உங்கள் உள்ளத்திலே நாட்டப்பட்டதாயும் உங்கள் ஆத்துமாவை ரட்சிக்க வல்லமை உள்ளதுமாயும் இருக்கிற வசனத்தை சாந்தமாய் ஏற்றுக்கொள்ளுங்கள். வசனத்திலே ஜீவன் இருக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். நான் சொல்லக்கூடிய வார்த்தைகள் ஆவியாகவும் ஜீவனாகவும் இருக்கிறது என்று ஆண்டவர் யோவான் ஆறாம் அதிகாரத்திலே அறுபத்தி மூன்றாம் வசனத்திலே சொல்லியிருக்கிறார். எனவே ஆத்துமாவை பிழைத்திருக்க செய்யக்கூடிய, உயிர்ப்பிக்கக்கூடிய வல்லமை பொருந்திய தேவனுடைய வார்த்தையை நீங்கள் பிடித்துக் கொள்ளுங்கள். அந்த வார்த்தையை இருதயத்திலே பொக்கிஷம் போல பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அதை நிமித்தம் நீங்கள் மீட்படைவீர்கள். நீங்கள் உயிர்ப்பிக்கப்பட்டு நீங்கள் மரணம் வரைக்கும் நீங்கள் அதன் நிமித்தமாக சாட்சியாய் இருப்பீர்கள் என்கிறதிலே கொஞ்சம் சந்தேகமில்லை. ஆமென்.